அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். அன்பிற்கினிய இஸ்லாமிய நண்பர்களே, நல்லவர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, இந்த வீடியோவின் மூலமாக உங்களோடு மிக மிக முக்கியமான அவசரமான அவசியமான ஒரு தகவலை நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றேன். அதாவது கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்னால் ஷாபான் நோன்பை நோற்போம், போலி தௌஹீத்வாதிகளின் கொள்கையை புறக்கணிப்போம் என்ற தலைப்பில் நாம் ஒரு வீடியோவை பதிவிட்டிருந்தோம். அந்த வீடியோ பெரிய அளவில் மக்களால் பார்க்கப்பட்டது மட்டுமல்ல, பாராட்டப்பட்டது. கடினமான விமர்சனங்களும் வந்தது. அது ஏசி பேசியவர்கள் உண்டு, பாராட்டி வாழ்த்தியவர்கள் உண்டு. ஏசி பேசியவர்களை பற்றி நமக்கு எந்த கவலை இல்லை என்றாலும், அவர்கள் நமக்கு அந்த போலி தௌஹீத் கும்பலை சார்ந்த கோமாளிகள் சிலர் நமக்கு சில நபிமொழிகளை அனுப்பி, இதுல வந்து நீ வந்து தப்பு தப்பா டிரான்ஸ்லேஷன் பண்ணிருக்க, நபிமொழி தொகுப்புகளில் தமிழ் அர்த்தம் வேறு மாதிரியாக இருக்கிறது, ஆனா நீ உன் வீடியோல பேசும்போது நீ வேற மாதிரியான தப்பான பொருத்தமற்ற பொருளை கொடுத்திருக்கிறாய் அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் செய்திருந்தார்கள். இந்த பொருத்தமற்ற பொருளை தருவது, திருட்டுத்தனமான பொருளை தருவது, அர்த்தத்தை அனர்த்தங்களாக மாற்றுவது, கருத்துக்களை கற்பழிப்பு செய்வது, இதுவெல்லாம் யாருடைய வேலை என்று சொன்னால் போலி தௌஹீத் கும்பலை சார்ந்த அறிஞர்கள் வேலை என்பது உலகறிந்த உண்மை. ஆனால் அதே குற்றச்சாட்டை அவர்கள் என் மீது வைப்பதால் அதற்குரிய பதில் தருவது என்பது கடமையாகிறது. இல்லை என்று சொன்னால் அமைதி காத்தால் அவர்களின் பக்கம் நியாயம் இருக்கிறது என்று நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக வேண்டித்தான் அந்த ஒரு பத்து பதினைந்து வீடியோ மணி நிமிட வீடியோ. இதை நீங்கள் தவறாமல் முழுமையாக பாருங்கள். சில முக்கிய தகவல்களும் அவர்களின் பக்கம் இருக்கக்கூடிய அநீதியான திருட்டுத்தனமான கருத்துக்களும் எங்கள் பக்கம் இருக்கக்கூடிய நியாயம் உங்களுக்கு புரிவதற்கான வாய்ப்பு இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல நான் பேசுற வீடியோ பாருங்க.
ஒரு சஹாபியை பார்த்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபானின் பிறை பதினைந்து அதாவது நடுப்பகுதியில் நோன்பை நோற்றீரா என்று கேட்டார்கள். அதுக்கு அந்த சஹாபி சொன்னார், லா, நான் நோன்பு நோற்கவில்லை நாயகமே என்று சொன்னார்கள். இதை காட்ட நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபைதா அஃப்தர்த ஃபஸும் யௌமைனி, இந்த ரமலான் நோன்பு முடிந்த பிறகு நீ வந்து ரெண்டு நோன்பு பகர நோன்பாக வச்சிரு.
இப்ப நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னா, இதா அதாவது அசும்து மின் சரரி ஷாபான், அதாவது ஒரு நபித்தோழரை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீ ஷாபானுடைய நடுப்பகுதி நோன்பு நோற்றீரா என்று கேட்டார்கள். அதற்கு அந்த நபித்தோழர் இல்லை என்று சொன்னார். இதை கேட்ட நபி அவர்கள் ஃபைதா அஃப்தர்த ஃபசும் யௌமைனி, அப்படியானால் நீ ரமதான் கழித்து இரண்டு நோன்பு வச்சிடு அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ரெண்டு நோன்பு எதுக்கு வைக்க சொன்னாங்கன்னா, ஷாபான் பதினைந்து அன்னைக்கு நோன்பு வைக்காமல் விட்டதற்கான தண்டனையாகத்தான் ரெண்டு நோன்பு ரசூலுல்லாஹி சஹாபியார் வைக்க சொன்னாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ பதில் சொன்னோம். இதற்கு பதில் சொல்லுகின்ற போது அவர்கள் சில டெக்ஸ்டுகள், அதாவது சில பதிவுகளை எடுத்து போட்டு நம்மளை ஏசி பேசுவதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், போட்டு நீ வந்து தப்பா சொல்ற, ஷாபான் சரர் என்ற வார்த்தைக்கு இறுதி பகுதி என்றுதான் எல்லாம் டிரான்ஸ்லேஷன் பண்ணிருக்காங்க, அதுதான் உண்மை, ஆனா நீ நடுப்பகுதின்னு சொல்ற, அப்ப நீ பொய் சொல்ற, ஃப்ராடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மையில் யார் பொய் சொன்னார்கள், யார் ஃப்ராடு பண்ணுகிறார்கள் என்பதை கொஞ்சம் அலசி ஆய்வு செய்வதற்கு சில நிமிடங்கள் தேவைப்படும். அந்த நிமிடங்களை உங்களிடமிருந்து நான் அன்போடு கேட்டுக்கொண்டு நான் பேசுகிறேன். அதாவது முதல்ல அவங்க போட்ட ஒரு மூன்று ஹதீஸை போடுகிறார்கள். போட்டு இறுதி இறுதியில் இறுதியில் அர்த்தம் வச்சுட்டு அந்த மூன்று ஹதீஸையும் டெக்ஸ்டா உங்க ஸ்கிரீன்ல வரும். அதை நீங்க பார்த்து கொண்டே நான் பேசுவதையும் செவிமடுத்திக் கொண்டே வாருங்கள், உங்களுக்கு சில உண்மைகள் புலப்படும் என்று நம்புகிறேன். இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க பாருங்க, அந்த அண்டர்லைன் பண்ணி பாத்தீங்களா, அந்த வார்த்தையில் இறுதியில் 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 சொல்லி மூணு ஹதீஸ்களை ஒன்றன் பின் ஒன்றாக வரது பாருங்க. ஒன்றன் பின் வருதா? இது என்ன அப்படின்னாக்க, இந்த ஹதீஸில் எல்லாமே ரஹமத்து ட்ரஸ்ட் உட்பட போலி தௌஹீது கும்பலை சார்ந்தவர்கள் மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா, சரர் என்ற அரபி சொல்லுக்கு இறுதியில் என்று அர்த்தம் வைப்பார்கள். உண்மையிலேயே இறுதியா அப்படின்னு சொல்லி நான் பார்க்கணும். இப்ப அவங்க என்ன சொன்னாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை பார்த்து ஷாபான் மாதத்தின் இறுதியில் நோன்பு நோற்றீரா என்று கேட்டதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். நாம என்ன சொல்றோம் சொன்னா, இறுதியில் நோன்பை நோட்டீர்களா என்று அந்த சஹாபி பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டிருப்பதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை. அதற்கான எந்த அது லாஜிக்கே அது மிகப்பெரிய தவறாயிடும், யதார்த்தத்திற்கு எதிரானது. என்ன அப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்கனவே சொல்லி இருக்கிறார்கள், இதா பக்கிய, புரியுதா உங்களுக்கு, இதா பக்கிய நிஸ்பு ஷஅபான் ஃபலா தசூமு. இந்த ஹதீஸ் திருமதியில அறுநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது நம்பராக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸ் என்ன வருதுன்னு சொன்னா, ஷாபானுக்கு பிறகு, ஷாபான் பாதிக்கு பிறகு நீங்க நோன்பு வைக்க கூடாது என்று சொல்ல தடை செஞ்சிருக்காங்க. இதுவும் ஒரு சஹீஹான ஹதீஸ் தான். நான் என்ன கேட்கிறேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பக்கம் சஹாபாக்களை பார்த்து ஷாபான் பதினைந்துக்கு பிறகு நோன்பு வைக்காதே என்று தடை செய்துவிட்டு, அவ்வாறு நோன்பு வைக்காத ஒரு நபித்தோழரை பார்த்து நீ ஏன் ஷாபான் கடைசி நோன்பு வைக்கல, தப்பு இல்லையா, அது என் சுன்னத்து இல்லையா, அதை ஏன் விட்ட, விட்டதற்கு தண்டனையாக ரெண்டு நோன்பு வச்சு ரம்ஜானுக்கு பிறகு அப்படின்னு சொன்னதாக சொல்வதாக இருந்தால், அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது ஒன்று செய்தது ஒன்று என்றாகிவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காலத்திலும் ஒன்றை செய்துவிட்டு அதற்கு எதிராக பேச மாட்டார்கள். தான் சொன்ன கருத்துக்கு முரண்பட்டு இன்னொரு கருத்தை சொல்லவும் மாட்டார்கள், மறந்தும் சொல்ல மாட்டார்கள். அத்தகைய தவறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆஹ் வாழ்நாளில் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் தப்பியும் நிகழவில்லை என்பதுதான் ஈமானின் அடிப்படைகளில் ஒன்று. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முரண்பட்டு பேசுவதாக இருந்தால் அல்லாஹ்வே முரண்படுகிறார் என்று பொருளாகிவிடும். ஏன்னு சொன்னா, லா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் அருள்மறை சூரத் நஜ்மில் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு அந்த இந்த ரெண்டு வசனத்தை என்ன சொல்றாங்கன்னா, அவர்கள் சுயமாக எதையும் பேசுவதில்லை, நான் என்னுடைய வகியை தவிர அவர் எதுவுமே பேசுவதில்லை. அவர்கள் பேசுவதெல்லாமே வகிதான். இன் ஹுவ, அவர் பேசுவது அனைத்தும் இல்லா வஹ்யு யூஹா, நாம் அனுப்பிய வகியை தவிர வேறு எதையுமே அவர் பேசுவதில்லை. லா யன்திகு அனில் ஹவா, அவர் சுயமாக பேசுவதே இல்லைன்ட்டாப்பா. இப்ப அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுவதெல்லாம் வஹி, சொல்வதெல்லாம் அல்லாஹ்வுடைய ஆணைக்குட்பட்டுதான். இப்ப அல்லாஹ்வுடைய வஹிதான் நபி அவர்கள் பேசுகிறார் என்று சொன்னார். சொன்னால் இறுதியில் நோன்பு வைக்காதே, இதா பக்கிய நிஸ்ஃபு ஷஅபான் அப்படின்னு ஃபலா தசூமு அப்படின்னு சொல்லிட்டு ஷாபானின் இறுதிகளில் நோன்பு வைக்காதே என்று சொல்லிவிட்டு, புரியுதா உங்களுக்கு? ஏன் நோன்பு வைக்கிற நீ, தப்பு இல்லையா என்று கேட்பார்களா? அப்படின்னா ரசூலுல்லாஹ் தனக்குத்தானே முரண்படுகிறார் என்றுதான் ப்ரோ. இப்ப ரசூலுல்லாஹ் தனக்குத்தானே முரண்பட்டு பேசுவதாக இருந்தால் அல்லாஹ்வே முரண்படுகிறான் என்றுதானே பொருள். அல்லாஹ் முரண்படுவானா தனக்குத்தானே? அப்படி சொல்வது மூமினாக இருக்க முடியுமா என்று அடிப்படையை யோசிக்க வேண்டும். புரியுதா உங்களுக்கு? ஆக மொத்தத்துல இறுதியில் என்பது சரர் என்ற அரபி சொல்லுக்கு இறுதி என்பது அல்ல. சரர் என்றாலும் சுரர் என்றாலும் சுர்ரத் என்றாலும் ஒரே பொருள் தான். அதுக்கு என்ன பொருள்? தொப்புள். சுர்ரத் என்று சொன்னால் தொப்புள், சரர் சுரர் என்று சொன்னால் தொப்புள் பகுதியில் நோன்பு நோத்தீரா என்றுதான் ரசூலுல்லாஹ் கேட்டார். தொப்புள்னா என்ன? மனிதனுடைய தொப்புள் அப்படிங்கிறது மனிதனுடைய நடுப்பகுதி. மனுஷனுடைய தொப்புள் தான் நடுப்பகுதி. தலை மேல கீழே காலு, அப்படியே நடுவுல பாருங்க, தொப்புள் தான் நடுப்பகுதி. மனிதனுடைய நடுப்பகுதி தொப்புள். அதனால இலக்கியமாக நாயகம் பேசுகிறார்கள். ஒரு இலக்கணமாக, ஒரு இலக்கணமாக இலக்கியத்தில் அரபி இலக்கிய பாஷையில் பேசியதால் அந்த இலக்கிய முறையில் ரசூலுல்லாஹி சுர்ரத்துங்கிற வார்த்தையும் சரர் என்ற வார்த்தையும் பயன்படுத்தியிருக்கிறார்கள். இல்லைன்னு சொல்லி நிஸ்பு ஷாபான் என்றே பயன்படுத்தியிருக்க முடியும். ஆனால் மின் நிஸ்பு ஷாபான் என்பதற்கு பதிலாக மின் சரதி ஷாபான் அப்படின்னு சொன்னா தொப்புள் பகுதி என்று சொன்னால் நடுப்பகுதி, அதாவது ஷாபானுடைய பதினைந்தாவது அன்றைக்கு நோன்பு நோற்றீரா என்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சகாபியை பார்த்து கேட்டார்கள் என்பது உண்மை. இந்த நபி மொழி அதுதான். ஏன்னா இறுதி நோன்பு வைக்க கூடாத தடையை ரசூலுல்லாஹ் விதிச்சுட்டாங்க. இதை நாம் புரிஞ்சுக்கணும். அதனால இறுதியில் என்பது அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹம்பக், ஒரு மக்களை ஏமாற்றுவதற்கான பிராடுத்தனம் செய்கிறார்கள் அந்த போக்கிரிகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸையும் சொன்னார்கள். லா தகத்தமு ரமலான பிஸௌமி யௌமின் வலா யௌமைனி. ரமலானுடைய பிறை ஒண்ணுக்கு முதல் நாளோ அல்லது அதற்கு முந்திய நாளோ என்ன செய்யக்கூடாது, நோன்பு வைக்க கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக துல்லியமாக தடை செய்த நபி மொழி எதுல இருக்கிறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு முஸ்லீம்ல இந்த ஹதீஸ் இருக்கிறது. புரியுதா உங்களுக்கு? நல்ல ஞாபகம் வச்சுங்க.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாபான் இறுதியில் நோன்பு, இதா பக்கிய மின் ஷாபான் ஒண்ணு இருக்கு, பதினஞ்சுக்கு பிறகு வைக்கக்கூடாது பொது ஹதீஸ். பதினஞ்சுக்கு பிறகுனா பதினஞ்சுக்கு பின்னாடி வரக்கூடிய பதினான்கு பதினஞ்சு நோன்பு வைக்கவே கூடாது. அதே சமயத்தை குறிப்பாக ரமலான் பிறை ஒண்ணுக்கு முன்னாலும் அதற்கு முன்னாடி முப்பது இருபத்தி ஒன்பது ஆகிய நோன்பு நாட்களில், அதாவது ஷாபானுடைய இறுதியில் நோன்பு வைக்க கூடாது அப்படின்னு அர்த்தம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதியில் நோன்பு வைக்காதே என்று தடை செய்த பிறகு, ஷாபான் பதினஞ்சுக்கு பிறகு நோன்பு வைக்காதே என்று சொன்ன பிறகும் சஹாபாக்கள் சரி என்று ஏற்று பின்பற்றிய ஒரு சுன்னத்தை பின்பற்றிய ரசூலுல்லாஹ்வுடைய தடை ஆணையை பின்பற்றிய நபியை நபி தோழர்களை எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு நோன்பு என்று தண்டித்திருப்பார்கள்? அப்ப இது அடிப்படையிலே மிகப்பெரிய தவறு. இது போ அதாவது தனக்கென்று ஒரு கொள்கையை உருவாக்கி கொண்டு அந்த கொள்கைக்கு தக்கவாறு ஹதீசுகளை வளைக்கக்கூடிய பண்பு யூதர்களிடம் இருந்தது. அந்த யூத கலாச்சாரம் தான் இந்த போலி தௌஹீத்வாத கும்பலிடம் இருக்கிறது என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்வதற்குத்தான் இந்த ஹதீஸை இவ்வளவு நேரம் பேசுகிறேன். சரி, ஓகே. இப்ப இந்த ரெண்டு ஹதீஸ் என்ன சொல்லுது? ஷாபான் பதினஞ்சுக்கு பிறகுங்கிற ஹதீஸும் கடைசியில் ரமலானுக்கு ரெண்டு நாட்கு முன்னாடி ஒரு நாளைக்கு முன்னாடி ஹதீஸும் என்ன சொல்லுது? ஷாபான் இறுதியில் நோன்பு வைக்க கூடாது என்பதை உறுதிப்படுத்துகிறது. ஆக மொத்தத்துல அந்த சரர் என்ற சொல்லுக்கும் சுரத் என்ற சொல்லுக்கும் என்ன கிடையாது, இறுதியில் என்பது இல்லை என்பதை நாம் தெளிவுபடுத்தி விட்டோம். இதை விட தெளிவுபடுத்துவதற்கு உங்களுக்கு தேவையில்லைன்னு நம்புகிறேன். Right, okay. அதே சமயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு என்ன அர்த்தம் வைக்க, அவங்க ஒண்ணு அதுக்கு ஒரு விமர்சனம் பண்றாங்க. நம்ம நடுப்பகுதி என்று நடுப்பகுதி என்று வச்சு அவங்க விமர்சனம் பண்றாங்க. அந்த விமர்சனத்தை நான் உங்களுக்கு போடுறேன் பாருங்க, அண்டர்லைன் பண்ணிருக்கா, அதை பாருங்க, பார்த்துட்டே வாங்க. அதாவது மேற்கண்ட மூன்று மூணு ஹதீஸ் அவங்க காட்டினாங்கல்ல, அந்த மூன்று ஹதீஸ்களிலும் கடைசி என்று உள்ள இடத்தில் நடுப்பகுதி என்று அவர்கள் மாற்றிக்கொண்டு புது நோன்பை உருவாக்க முயன்றுள்ளனர் அப்படின்னு எழுதி அனுப்பியிருக்காங்க. இது எங்க இருந்து எடுத்தாங்கன்னு பார்த்தா இது இவங்களா உருவாக்குறது. ஆன்லைன் பிஜே, வழிகேடன் பிஜே இருக்கிறானே, மண்ணடி மைய ஒட்டுமொத்த வழிகேடர்களின் தலைவன், ஒட்டுமொத்த நரகவாதிகளின் அழைப்பாளன், அவனுடைய ஆன்லைன்ல போயிட்டு பாரு, நல்லா பாருங்க, இது எங்க இருந்து எடுத்துன்னு சொல்லிட்டு ஆன்லைன் பிஜே இருக்கா, இந்த கருப்பு கலர்ல மேல ரைட்ல, உங்களுக்கு லெப்ட் இல்லையா? அப்ப அதுல பாத்தீங்கன்னு சொன்னா இருக்கா? அப்ப ஆன்லைன் பிஜேல என்ற ஆன்லைன்ல பிஜே வாந்தி எடுத்ததை நக்கி கொண்டு வந்து இங்க கக்கி வச்சிருக்காங்க. அதான் உண்மை, உண்மை அதுதான். அப்ப என்ன ஆகுது, சுய புத்தியே கிடையாது இந்த மூணு மூதேவிகளுக்கு, மூதேவி பசங்களுக்கு ஒரு பயலுக்கும் சுய புத்தி இல்ல, ஹதீஸை பத்தி ஞானம் அறவே இருக்க, எல்லாம் முட்டா பசங்க. என்ன எதையாவது எவனாவது சொல்றதை எட்டு எட்டு சரி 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 என்று பின்பற்றுவது. நம்மள சொல்லுவாங்க அதே அபு ஹனீஃபா பின்பான் சரி சரி கண்ணை மூடிக்கொண்டு, கண்ணை மூடிக்கொண்டு யார் யாரை பின்பற்றா? அபு ஹனீஃபை கண்ண அபு ஹனீஃபா ஷாஃபி இமாம் அஹ்மது ஆகிய ரஹ்மத்துல்லாஹி அலைஹிம் அவர்கள் மீது அவர்களை கண்ணை மூடிக்கொண்டு பின்பற்றினா கூட நேர் வழிதான். ஆன்லைன் அந்த மண்ணடி மைனரையும் அதே போல அந்த சலபிகளையும் கண் கண்ணை மூடிக்கொண்டு பின்பற்றினா நரகத்துக்கு தான் போகணுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதனால யாரும் கண்ணை மூடிக்கொண்டு யாரையும் பின்பற்ற வேண்டிய தேவையில்லை. அந்த அளவிற்கு முட்டாள்களாக நாங்கள் இல்லை, நீங்கள் இருந்தால் அதற்கு நாம் பொறுப்பில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக மொத்தம் அவங்க என்ன சொன்னாங்க, நடுப்பகுதி என்று நாங்க மாத்தி சொல்றோமா?
நடுப்பகுதி என்று சுர்ரத் என்ற அரபி சொல்லுக்கு தொப்புள் என்பதுதான் அர்த்தம். இல்லைன்னு எவனா சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். நேரடியா வாங்க, வாதத்துக்கு வாங்க. சுர்ரத் என்ற சொல்லுக்கு இறுதி என்று உங்களால் நிரூபிக்க முடியுமா? சரி, ஓகே. அப்படி சுர்ரத் என்பதற்கும் சரது என்பதற்கும் இறுதி பகுதிதான் என்பதை நீங்கள் சொல்வதாக ஏற்று விவாதிப்பதாக இருந்தால் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அவர்கள் ஒன்றை சொல்லிவிட்டு இன்னொன்றை பின்பற்றும்படி முரண்பட்டு நிற்கிறார்கள் என்ற ஒரு ஆபத்தான கருத்துக்கு நாம் போக வேண்டியிருக்கும். அதனால அது முடியாது. அடுத்து பாத்தீங்கன்னா இன்னொன்னு எழுதியிருக்கானுங்க. என்ன அப்படின்னு சொன்னாக்க, ஆஹ் அவருங்க இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டு நடுப்பகுதி என்று பொருள் கொள்ள பொருள் இருக்குமானால் ரமலான் கழித்து நோக்க தேவையில்லை. ரமலானுக்கு இன்னும் பதினைந்து நாட்கள் உள்ளதால் ஷாபான் மாதத்திலேயே அதை நோக்க முடியும். அந்த மாதத்தின் கடைசியில் நோன்பு வைக்காமல் விட்டதால் தான் ரமலான் மாதம் முடிந்து அதை நோக்குமாறு கூட முடியும்னு சொல்லி இவங்களா முடியும் முடியுங்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், ஷாபான் பதினைஞ்சுக்கு பதினஞ்சு, அதாவது இவன் என்ன சொல்றேன்னா, இறுதியில் நோன்பு வைக்காம விட்டாதான் ரமலான் கழிச்சு நோன்பு வைங்கன்ற சொல்ல சொல்லுவாங்க. ரமலான் கழித்து அப்படின்னு ஹதீஸ்ல வந்திருக்கிறதுனால அது ஷாபானுடைய கடைசி தான். ஒருவேளை இவங்க சுன்னத் ஜமாத்காரன் சொல்ற மாதிரி ஷாபான் பதினஞ்சு நோன்பு வைக்காமல் விட்டதற்காகத்தான் இந்த ரெண்டு நோன்பு பரிகார நோன்பு வைக்கணும்னு சொன்னா, ஷாபானுக்கு இன்னும் பதினஞ்சு நாள் இருக்கு, ஷாபான்ல உடனே வைக்கணும்னு சொல்ல சொல்லியிருப்பாங்களே, ஏன் ரமலானை கழிக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும் அப்படின்னு கேட்கிறாங்க. ஒரு நியாயமான கேள்வி. நீங்க படிச்சீங்கன்னா அவ எவ்வளவு பெரிய அறிவாளிகள், தௌஹீத்வாதிகள், அவ எவ்வளவு பெரிய கொம்பனுங்க இவங்க ஹதீஸ் விஷயத்துல எவ்வளவு நேரமா இருக்கிறாங்க இந்த பசங்க அப்படின்னு நீங்க எல்லாம் அவங்க தலையில தூக்கி வச்சு ஆடுவீங்க. முட்டாள், முட்டாள்தனமான கருத்து அவர்கள். அவர்கள் முட்டாள்கள். ஏன்னா நல்லா யோசிங்க, இதா பக்கிய மின் ஷாபான், ஷாபான் பதினைந்துக்கு பிறகு நோன்பு வைக்க கூடாதுன்னு சொன்ன பிறகு ரசூல்லா அந்த பதினஞ்சு நாள்ல ஏன் நோன்பு வைக்க சொல்லுவாங்க? ஏங்க நல்லா யோசிக்கணுமா இல்லையா? பதினைந்துக்கு பிறகு நோன்பு வைக்க கூடாது, பலா தசூமு, நோன்பு வைக்காதீங்கன்னு சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதினஞ்சு நாள்ல ஏன் நோன்பு வைக்க சொல்லுவாங்க? அதனாலதான் சொன்னாங்க பதினஞ்சுக்கு தான் அவர் நோன்பு வைக்கல, பதினஞ்சு அன்னைக்கு தான் நபித்தோழர் நோன்பு வைக்கிறார். நபித்தோழர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாபான்ல வைக்க சொல்லாம ரமலான் கழித்து ஏன் வைக்க சொன்னாங்கன்னா, இதா பக்கிய மின் ஷாபான், ஷாபானுடைய பதினைந்துக்கு பிறகு ஃபலா தசூமு நோன்பு வைக்க கூடாது என்று ஏற்கனவே சொல்லிவிட்டதால், தடை இருப்பதால், தடை விதித்தது விதித்தது நபியாகவே இருப்பதால் என்ன பண்ணாங்க, ஷாபான் நோன்பு வைக்காத, கழிச்சு ரம்ஜானுக்கு முன்னாடி கழிச்சு நோன்பு வை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க அப்படிங்கிறத நாம் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இன்னொன்னு ஆஹ் முஸ்லீம்ல ஒரு இந்த மூன்று நாலாவது ஹதீஸ் இருக்கு. அந்த ஹதீஸ் எல்லாம் விட்டுருவாங்க. இந்த இருநூத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலு, ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி அஞ்சு இந்த ஹதீஸ் மட்டும் தூக்கி வச்சுட்டு கொண்டு வருவானுங்க. ஆனா ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது ஒரு ஹதீஸ் இருக்கு பாருங்க, அதுல சுர்ரத்துங்கிற வார்த்தையை பயன்படுத்தப்பட்டிருக்காரு. யா ஃபுலானு அசும்த மின் சுர்ரத்தி ஹாத ஷஹர். சுர்ரத்துங்கிற சரரும் சுரரும் இல்லைங்க, அங்க சுர்ரத் என்று அவர்கள் சுர்ரத் என்பதற்கு
நடு, அதாவது தொப்புள் என்பது தவிர இன்னொரு அர்த்தம் வைக்க முடியாது. இங்க சரர் என்பதற்கு இறுதி பகுதி என்றும் அர்த்தம் இருக்கிறது. சரி, இறுதி பகுதி என்ற அர்த்தமே இருக்கட்டும். ஆனா இறுதி பகுதி நோன்பு வைக்க கூடாதுன்னு தடை விதித்த நபி அவர்களே கடைசி நோன்பு வைன்னு சொல்லுவாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? அந்த கேள்வி எவனாவது கேட்டாங்களா? பிஜே எவனாவது கேட்டிருக்கீங்களா? என்னங்க இங்க வந்து இறுதி பகுதி நோன்பு நோ நோக்காமல் இருந்த சகாபியை பார்த்து தண்டிச்சாங்கன்னா அதே ரசூலுல்லாஹ் இறுதி பகுதி நோன்பு வைக்க வேணாம், லா தகத்தமுங்கிற ஹதீஸ் ஆரம்பிக்குது. அதுல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு நாள் நோன்பு இறுதி நோன்பு வைக்க கூடாதுன்னு சொல்லிருக்காங்களே, ஷாபான் பதினஞ்சு நாள் பிந்திய பதினஞ்சு நாள் நோன்பு வைக்க கூடாதுன்னு சொல்லிருக்காங்களே, அப்ப அந்த சகாபி வந்து எப்படி இறுதி இறுதி பகுதி நோன்பு வைப்பாங்க? நோன்பு வைக்கலன்னு சொன்ன சகாபி எப்படி ரசூலுல்லாஹ் தண்டிச்சிருப்பாங்க? இது முன்னுக்கு பின் முறை நீங்க தாங்க பேசுறீங்கன்னு சொல்லி அந்த பிஜே மூதேவி கிட்ட இந்த நாதாரிகள் கேட்டுக்கணுமா இல்லையா? அல்லது நல்லவர்கள் கேட்டுக்கணுமா இல்லையா? அறியாத இந்த நம்ம இளைஞர்கள் கேட்டுக்கணுமா இல்லையா? கொஞ்சம் நடுநிலையாக சிந்திக்கக்கூடிய போலி தௌஹீதை சார்ந்த நண்பர்கள், நல்லவர்கள், சகோதரர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, பிஜே பேசும்போது எழுந்து கேள்வி கேட்டுக்கணும். எங்களை கேள்வி கேட்கறீங்க, உடனே ஆன்லைன்ல வரீங்க, வாட்ஸ்அப்ல வரீங்க, பேஸ்புக்ல வரீங்க, YouTube ல திட்டுறீங்க, கமெண்ட் பாக்ஸ் துடியா துடிக்கிறீங்க, பதட்டமா பதட்டப்படுறீங்க, குதிக்கிறீங்க, ஓடுறீங்க, ஓடியா வீடியோ தூக்கி போடுறான் கமெண்ட் பாக்ஸ்ல வீடியோ தூக்கி போட்டு எனக்கு பதில் சொல்றாங்க. நான் என்ன கேட்கறேன்னு சொன்னா இதே பிஜே கிட்ட கேட்டுக்கணும்ல. ஏங்க, இறுதி பகுதியில் நோன்பு நோக்காதே என்று நபி அவர்கள் சொன்ன பிறகும் ஒரு சஹாபி ஏன் இறுதி பகுதி நோன்பு நோக்கவில்லை என்று நபி அவர்கள் கேட்பார்களா அப்படின்னு ஒரு கேள்வி எவனாவது கேட்டிருந்தீங்கன்னா, மைனடி மண்ணடி மைன் விட்டு அடிக்கிறான்ல, கண்ட மாதிரி பேச வாய்க்கு வந்து எழுதி கொண்டிருக்கக்கூடிய மண்ணடி மைனர் நரகத்தின் ஏஜென்ட் பிஜே என்பது வாய் மூடி இருப்பாள் என்ன வரலாம், புரிந்து கொள்ளுங்கள். எனவே இந்த ஹதீஸ் ராமத் ஜஸ்ட் கூட இது தில்லுமுள்ளு பண்ணிருக்கு. இந்த இடத்த கூட சுர்ரத்துக்கு நடுப்பகுதின்னு வச்சிருக்கான், எழுதியிருக்காங்க. அதாவது ஏதாவது ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பதாவது ஹதீஸ்ல முஸ்லீம்ல சுர்ரத்துக்கு வார்த்தைக்கு நடுப்பகுதின்னு எழுதியிருக்கு. அதை பாத்தீங்கன்னா அதை எடுத்து போடுங்க, அதையும் எடுத்து போடல. ஏண்டா மூணு ஹதீஸ் எடுத்து போட்டீங்கல்ல, அதே முஸ்லீம் தானே. ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு ரெண்டா போட்டீங்களே, ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது எடுத்து போடு. தெம்பு இருந்தா திராணி இருந்தா ஆண்மை இருந்தா எடுத்து போடு. அதுல என்ன இருக்கு? நடுப்பகுதியில் இருக்கா இறுதி பகுதி இருக்கா பாக்கலாமா? அது எங்க பாரு. அப்ப எல்லாத்தையும் கூட தெளிவாக எந்த ஹதீஸ் இருக்கோ அதை தூக்கி வச்சுக்கோ. புரியுதா உங்களுக்கு? ஆக மொத்தத்துல நம்முடைய வாதம் சரியானது. ஷாபானில் நாதாரிகள், நடுநிலை தவறியவர்கள், நரகத்திற்குரியவர்கள், நரகத்தின் ஏஜென்ட் உல என்று உலகத்தில் உறுதி செய்யப்பட்ட பிஜே போன்றவர்களின் வார்த்தைகளை கேட்டு பின்பற்றினால் ஷாபான் நோன்பை விட்டீங்கன்னா கண்டிப்பாக ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை தூக்கி வீசிட்டு பிஜே உடைய பொய்யை தூக்கி தலையில் வைத்துக் கொண்ட பாவியாக ஆகுவீர்கள் என்று மிக தெளிவாக அன்போடு நேசத்தோடு உங்களை எச்சரிக்கை உங்களை எச்சரித்து நான் விடைபெறுகிறேன். நன்றி. வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.